ஸ்ரீ Maha Periyava திருவடிகள் சரணம். என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் புது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது,
நாம் எந்த ஒரு விஷயத்துக்காக வெளியில் கிளம்பும் போதும் நம்ம கூட இந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு போனோம் அப்படின்னாக்கா நாம் போகிற விஷயம் நமக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்குங்க. இந்த ஒரு பொருளை நீங்கள் வேலைக்கு போகும்போதோ இல்லை எந்த ஒரு சுப விஷயம் பேசணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை திருமண விஷயமாக இருக்கட்டும், இல்லை வேலை விஷயமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு பொருள் எப்பொழுதுமே உங்கள் கூடவே இருக்கட்டுங்க. அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டு போகும்போது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள், நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்குங்க. அந்த ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் சாற்றக்கூடிய அருகம்புல். அந்த அருகம்புல் வாங்கி நீங்கள் வச்சுக்கலாங்க. தினந்தோறும் ஒவ்வொன்று எடுத்து உங்களுடைய கைப்பையிலையோ சட்டை பாக்கெட்டிலோ எந்த இடத்துல வேணாலுங்க நீங்கள் வச்சுக்கிட்டு வெளியில் போகலாங்க. மறுநாள் புதுசாக இன்னொன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தினந்தோறும் இதை ஒரு வேலையாகவே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்களேன். கண்டிப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். செஞ்சு பாருங்களேன். நன்றி. நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.